Radhe Krishna. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாத்திரம் கழுவக்கூடிய மிஷின் டிஷ்வாஷரில் பித்தளை பொருட்களெல்லாம் போடலாமா, வெள்ளி பொருட்களெல்லாம் போடலாமா அப்படிங்கிற சந்தேகம் வந்து நிறைய பேருக்கு இருக்குங்க. எதனால் வந்து இது போடக்கூடாது அப்படிங்கிற ரீசன் இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க. டிஷ்வாஷரில் வந்து ஏன் பித்தளை பொருட்களெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம பூஜா ரூமில் இந்த மாதிரி பித்தளை விளக்கெல்லாம் உபயோகம் பண்ணுவோம். அதுக்கப்புறமாக இந்த மாதிரி மணி எல்லாமே வச்சுருப்போம் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து டிஷ்வாஷரில் வந்து போட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். சேனல் வந்து அப்படியே ஹைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய என்னுடைய நியூ வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அதே மாதிரி என்னுடைய சேனல் வந்து ஹைப் பண்ண சொல்லிடுங்க. IFB brand dishwasher வந்து ஏற்கனவே என்னுடைய சேனலை வந்து நான் போட்டிருக்கேங்க. இது வந்து ஒரு ப்ரமோஷன் வீடியோ அப்படின்னு கூட நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நாங்கள் வாங்கியிருக்கோம், அதனுடைய யூஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் போட்டிருக்கேன். டிஷ்வாஷரில் வந்து என்னென்ன உள்ளே வந்து இருக்கிற பார்ட்ஸு இது எல்லாமே வந்து ஆல்ரெடி நான் வந்து போட்டிருந்தேன். அதில் எப்படி வந்து நம்ம உள்ள பாத்திரங்கள் எடுக்கிறது அந்த மாதிரி எல்லாமே நான் வந்து போட்டிருந்தேன். ஆனால் பித்தளை பொருட்கள் ஏன் போடக்கூடாது அப்படிங்கிறது வந்து இப்போ மெயினாக வந்து நான் சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பித்தளை பொருட்கள் எல்லாமே போட்டோம் அப்படின்னா இது வந்து க்ளீன் ஆகும் ஒரு தடவை. ஆனால் நம்மளுக்கு இந்த டிஷ்வாஷர் வந்து சீக்கிரமே வந்து ரொம்ப நாட்களுக்கு வந்து நல்லா இருக்காது. சீக்கிரமே வந்து அதனுடைய யூஸ்ஃபுல் வந்து நம்மளுக்கு கம்மியாக ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா இதனுடைய துரு பிடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இந்த பித்தளையில் இருக்கக்கூடிய லைட்டாக வந்து கழுவ கழுவ அது வந்து அதில் இருக்கக்கூடிய துரு வந்து மெஷினில் வந்து படிய ஆரம்பிச்சிரும்.
இந்த பித்தளை பாத்திரங்களில் இருக்கக்கூடிய துரு பிடிச்சதெல்லாம் வந்து அந்த மெஷினில் படிக்கிறப்போ நம்ம ஸ்டீல் பாத்திரம் எல்லாமும் இதில் கழுவு போடுறோம். அப்போ அதில் வந்து நம்ம சமையலெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறப்போ அந்த துரு பிடிச்சதெல்லாமே வந்து நம்ம சமையலில் சேர்ந்து உள்ளே சாப்பிட்றப்ப போய் கலந்ததுன்னா அது பாய்சனாக கூட வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் மெயினாக வந்து பித்தளை பாத்திரங்கள் இதில் போடக்கூடாது அப்படிங்கிற ரீசனை சொல்கிறாங்க.
அவங்க நம்மளுக்கு இந்த டிஷ்வாஷர் வந்து அவங்க எல்லாம் இது பண்ணுறப்பவே அவங்க சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி பித்தளை பொருட்கள் கண்டிப்பாக போடாதீங்க அப்படின்னு. அது ஒரு ரீசன் தாங்க. நம்மளுக்கு 2-3 தடவை இந்த பித்தளை பொருட்கள் நீங்கள் போட்டீங்க அப்படின்னாலே அதனுடைய உள்ளே இருக்கக்கூடிய ஸ்பேட்ஸ் எல்லாமே வந்து டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ அடுத்ததாக வந்து வெள்ளி பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம பூஜா ரூமில் வெள்ளி பொருட்கள் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? இது வந்து அதே மாதிரி நம்ம டிஷ்வாஷரில் வந்து போடக்கூடாதுங்க. இந்த வெள்ளி பொருட்கள் வந்து இப்போ வெள்ளி வைக்கிற விலைக்கு வந்து இது ஒரு தடவை வந்து நல்லா அது கழுவி க்ளீன் பண்ணி கொடுக்கும். ஆனால் வந்து இந்த இதெல்லாம் இருக்குது பாருங்கள், நல்லா வந்து எவ்வளோ அழகாக வந்து இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இந்த டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா? அதில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிக்குமாமா. இப்போ வந்து இது 100 கிராம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த வெள்ளியில் வந்து ஒரு 50 மில்லி 100 மில்லி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்மியாகிட்டே இருக்கிறப்ப நம்மளுக்கு வந்து லாஸு, வெள்ளி விற்கிற விலைக்கு நம்மளுக்கு லாஸ் கூட. அதே மாதிரி அந்த மெஷினில் வந்து இது கண்டிப்பாக போட்டால் அந்த மெஷினும் வந்து சீக்கிரமாகவே அதனுடைய ஸ்பேர்ஸ் வந்து இதாகும் அப்படிங்கிறாங்க. அதனால் வெள்ளி பொருட்கள் வந்து கண்டிப்பாக டிஷ்வாஷரில் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க.
இப்போ பிளாஸ்டிக் பாக்ஸ் எல்லாம் எல்லா வீடுகளையும் நிறைய யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வந்து டிஷ்வாஷரில் போடக்கூடாதுங்க. ஏன்னா வந்து இந்த பிளாஸ்டிக் வந்து அப்படியே உருகிரும். அது வந்து உள்ளே வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு ரெண்டாவது வந்து ஹாட் வாட்டர் போட்டு தான் நம்மளுக்கு க்ளீன் பண்ணும். அப்போ வந்து இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் போடுறப்போ இது எல்லாமே வந்து அப்படியே பல்ஜ் ஆயிரும். உங்களுக்கு இந்த பாக்ஸு இருக்கிறதே தெரியாது, எல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து டேமேஜ் ஆயிரும். மற்ற பொருட்களெல்லாம் நம்ம உள்ளே வச்சு க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறப்போ அதுவும் சேர்ந்து எல்லாமே கெட்டு போகும். மிஷினும் வந்து சீக்கிரம் கெட்டு போகும். நம்ம ஸ்டீல் பாத்திரமெல்லாம் போடுறப்போ அதுவும் வந்து சரியாக இருக்காது. அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பிளாஸ்டிக்கெல்லாம் வந்து போடாதீங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் நீங்கள் மைக்ரோவேவ் அவன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஒரு டெம்பரேச்சர் குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் வந்து இந்த மிஷின் வந்து ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி டப்பர் வேரெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் மெயின். நீங்கள் கேட்பீங்க, என்னடா இது ஒரு பாத்திரம் கழுவுற மிஷின் வாங்கியிருக்கோம், பித்தளை போடாதீங்கிறீங்க, வெள்ளி போடாதீங்கிறீங்க, இந்த பிளாஸ்டிக் போடாதீங்கிறீங்க, அப்போ என்னத்தை தான் போடுறது அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. ஆனால் ஸ்டீல் பாத்திரம் கண்டிப்பாக போடலாம். எவர் சில்வர் பாத்திரங்களை நம்ம வீட்டில் புழங்குறோம் இல்லைங்களா. எங்கள் வீட்டில் வந்து 99 100% சொல்லலாம், நாங்கள் ஃபுல்லாகவே ஸ்டீல் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பாத்திரம் கழுவுற மிஷினில் ஸ்டீல் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு வேறு எதுவுமே ஞாபகத்துக்கு வரதில்லை. இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா மட்டும் எப்பயாவது யூஸ் பண்ணுறப்போ நான் வந்து தனியாக கையில் கழுவி வச்சுருவேன். அதனால் வந்து அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக எனக்கு தெரியலைங்க. இப்போ இந்த மாதிரி இரும்பு தோசைக்கல்லெல்லாம் வந்து போடக்கூடாதுங்க. இரும்பு வாணலி, இரும்பு தோசைக்கல் இதெல்லாம் வந்து நம்ம டிஷ்வாஷரில் யூஸ் பண்ணக்கூடாது. வந்து இருக்கக்கூடிய அந்த துருவெல்லாம் மிஷினில் போய் உள்ளெல்லாம் நிறைய ஆரம்பிக்கிறப்போ மிஷின் சீக்கிரமாகவே டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். நம்மளுக்கு வந்து அதனுடைய உழைப்பு எல்லாமே கம்மியாயிரும். அதனால தான் வந்து இரும்பு பாத்திரங்க எதுவுமே போடாதீங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. இதே வந்து நீங்கள் நான்ஸ்டிக் தவா, நான்ஸ்டிக்கு தோசைக்கல் எல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து போட்டுக்கலாம், ஒன்றும் ஆகாது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இது வந்து கிளாஸ் தான், இதில் இருக்கிற மூடியில் இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இது வந்து பிடி அவங்க வந்து கெட்டியாக கொடுத்துருக்காங்க. அதனால வந்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. இது வந்து பிளாஸ்டிக் தான், உருகிரும் டிஷ்வாஷரில் போட்டால் அப்படின்னு வந்து நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இது ஒன்றுமே ஆகாது. அதே மாதிரி சின்ன பவுல்லையெல்லாம் நம்ம மூடி வச்சு இந்த மாதிரி மூடியில் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒன்றுமே ஆகாது. இதுவும் வந்து நம்ம போட்டுக்கலாம். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டீல் குக்கர் போடலாம், அதில் இருக்கக்கூடிய பிடியெல்லாம் ஒன்றுமே ஆகாது. ஏன்னா குறிப்பிட்ட டெம்பரேச்சருக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க வந்து அதில் வச்சுருக்காங்க. அதனால் இந்த மாதிரி ஸ்டீல் பாத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த குமிழோடு இருக்குது பாருங்கள், இதெல்லாம் வந்து நம்ம டிஷ்வாஷரில் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். எது போடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் மெயினாக இந்த வீடியோ போட்டிருக்கேன். எதெல்லாம் போடலாம் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன். அதெல்லாம் ஸ்டீல் பாத்திரங்கள்லாம் வந்து சூப்பராக வாஷ் பண்ணி கொடுக்குது. பீங்கானெல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமாக வந்து கிளாஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கிளாஸ் பவுலு, பீங்கான் பவுலு, பீங்கான் பிளேட் அதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குங்க.
இப்போ நிறைய டவுட்டு வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் சொல்கிறதுக்கு தான் இந்த மெயினாக இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். இப்போ அவங்களுக்கு வந்து கரெக்டாக இந்த டவுட் எல்லாமே கிளியராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சந்தேகமே அவங்களுக்கு இருக்காது. அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி டவுட் இருக்குது, என்னங்க பண்ணுறது அப்படின்னு. அதே மாதிரி இதில் வந்துட்டு இப்போ நம்ம டிஷ்வாஷரில் நீங்கள் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து போட்டிங்க அப்படின்னா உள்ளே போய் அடைச்சி சீக்கிரமாகவே நம்மளுக்கு தான் அது வந்து கஷ்டம். தண்ணி போகிற இதில் எல்லாமே கஷ்டமாகும். சாதாரணமாக நம்ம சிங்கில் எப்படி கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, தக்காளியெல்லாம் எடுத்துகிட்டு எப்படி யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி அதில் காய்கறிகள் எது இருந்தாலும் அது எடுத்துகிட்டு அதுக்கப்புறமாக மிஷினில் போடுங்க. இதில் போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து அது வாஷ் பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி இந்த IFB வந்து நல்லா இருக்குங்க. ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தாங்க இது நல்லா இல்லை, பாஸ் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இல்லைங்க, சூப்பராக இருக்குது. பாத்திரங்கள் வந்து நம்ம காலையிலேருந்து போட்டோம் அப்படின்னா அது வந்து அப்படியே தண்ணியில் அப்படியே நம்ம கழுவுறப்ப அப்படியே தண்ணியோடு வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் வடிச்சுட்டு அதுக்கப்புறமாக மிஷினில் போடுங்க. சூப்பராக கழுவி கொடுத்துரும், நீட்டாக இருக்கும். இதில் வந்து தண்ணி நிறையெல்லாம் பிடிக்கிறது இல்லை. இப்போ நாங்கள் யூஸ் பண்ணி இப்போ 10-20 நாளைக்கு மேலேயே ஆயிருச்சு. ரொம்ப தண்ணி தான் வந்து இதில் வந்து அளவாக தான் தண்ணி எடுத்துக்குது. நம்ம கையில் பாத்திரம் கழுவுறதை விட இதில் உண்டான தண்ணி அளவு பார்த்திங்கன்னா கம்மியாக தாங்க செலவாகுது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி குக்கர் இருக்குது இல்லைங்களா, இது வந்து ஹிண்டோலியம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதுவும் வந்து இந்த குக்கர் மூடி எல்லாமே நம்ம வந்து டிஷ்வாஷரில் யூஸ் பண்ணலாம். இதுவும் வந்து பயப்படாமல் போடலாம். அலுமினிய பாத்திரங்களெல்லாம் நான் போடுறதில்ல, அலுமினியம் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல, அதனால் வந்து நாங்கள் போடுறது கிடையாது. குக்கர் மூடியெல்லாம் போடுறப்ப இந்த கேஸ்கட் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. இது வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமாக வந்து போடுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ரப்பர் தானே, சீக்கிரமாக உருகிரும் உள்ளே போட்டிங்கன்னா. இது வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மூடியை வந்து நீங்கள் டிஷ்வாஷரில் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ஹைப் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய சேனலில் உங்களுக்கு உபயோகமான யூஸ்ஃபுல் வீடியோஸு நிறைய இருக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.